بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பாடத்தை அல்லாஹ்வுடைய பெயரை கூறி, அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், அப்படியான அல்லாஹ்வின் பெயரை கூறியவனாக ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாட தலைப்பாக மா ஹுக்மு ஹுதூரில் மர்ஆ லிஸலாத்தில் ஜும்ஆ, ஜும்மா தொழுகைக்காக பெண்கள் சமூகமளிப்பதின் சட்டம் என்ன? ஹல் யஜிபு அலைஹின்ன கர்ரிஜால், ஆண்களைப் போல பெண்களும் ஜும்மாவுக்கு பள்ளிக்கு சமூகமளிப்பது கடமையா, அல்லது நபி வழியா, அல்லது முஸ்தஹப் எஜூஸ் ஜாயிஸாகுமா என்ற பல விடைகளுக்கு மத்தியிலே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உலமாக்களுடைய ராஜிஹான மிக சரியான கருத்தின்படி அன்னஹு லா யுசன்னு லஹா அல் ஹுதூர் லிஸலாத்தில் ஜும்ஆ வலா லிகைரிஹா இல்லா ஸலாத்துல் ஈத், பெருநாள் தொழுகையை ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அல்ஹா ஆகிய இரண்டு தொழுகையின் தவிர ஜும்மா தொழுகைக்கோ அல்லது ஐங்கால தொழுகைக்கோ சமூகமளிப்பது அவர்களுக்கு வழிமுறையாக்கப்படவில்லை, சுன்னத்தாக்கப்படவும் இல்லை. அதே நேரத்திலே பெருநாள் தொழுகையை பொறுத்தவரையில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பெருநாள் தொழுகைக்காக பெண்கள் வெளி வெளிவரும்படி கலந்து கொள்ளும்படி ஏவிருக்கின்றார்கள் செய்தி புகாரியிலே கிதாபுல் ஈதைன் அல் ஈதைன் என்ற இரு பெருநாள் தொழுகை என்ற அத்தியாயத்திலே அங்கு கூறப்பட்டிருக்கிறது. மற்ற தொழுகைகள் ஐங்கால தொழுகைக்கு பள்ளி சென்று தொழலாமா என்று கேட்டால் அது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அது பல் பெண்கள் பள்ளிக்கு சென்று தொழும்படி நபிகளார் ஆர்வம் மூட்டவும் இல்லை. ஆகவே அதே நேரத்திலே பெண்கள் பெருநாள் தொழுகைக்காக வேண்டி வெளியானால் அல்லது அதல்லாத வேறு தொழுகைகளுக்காக வெளியானால் அல்லது கடத்தற்களுக்கு வேறு தேவைக்காக சென்றால் அவர் ஜாகிலிய கால பெண்கள் வெளியாகுவதைப் போல வெளியாகக்கூடாது. மனத்திரவியங்கள் பேசி மன மனத்திரவியங்கள் பூசி அவர்கள் நறுமணம் வீசிய நிலையிலே செல்வது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் அமைதியாக ஒழுக்கமாக வெட்கத்தோடு அவர்கள் செல்ல வேண்டும். அந்த வகையிலே மட்டும் அவர்களுக்கு அது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.